அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி விலாகில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்ம எப்படி வீட்டில் வந்து பூஜை நோம்பிருந்து பண்ணோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் வரலட்சுமி விரதம் நீங்கள் பண்ணுறப்ப இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப வரலட்சுமி விரதம் மூன்று நாட்கள் எப்படி வந்து கரெக்டாக சரியான முறையில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் புரியும். மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து கொண்டாடப்படுற இந்த வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை அப்படின்னா வியாழக்கிழமை நம்ம பூஜை வந்து எப்படி அம்மனை அழைச்சோம் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையாக புரியும். பல ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய வரலட்சுமி தேவியை நம்ம இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபடுறதுனால நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் நோம்பிருந்து வழிபடுறவங்க இப்போ நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கோ, ஆனால் இதே வரலட்சுமி விரதம் கொண்டாடி நம்ம அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் முன்னேறி இருப்போம். இதை நிறைய சுமங்கலி பெண்கள் உணர்ந்திருப்பாங்க. இந்த மாதிரி பூஜை இருந்து விரதம் இருந்து வழிபட்டு அடுத்த நம்ம வருடம் பார்க்கும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய அம்மனுடைய அருளால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். இப்போ வரலட்சுமி நோன்பு நான் எப்படி வழிபட்டேன் அப்படிங்கிறதையும் எத்தனை நாட்கள் விரதம் இருந்து நான் வழிபட்டேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் my sweet மாம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறைய நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வால் டெக்கரேட் பண்ணுவோம். நம்ம பேக்ரவுண்ட் செட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான முறையில் தான் நான் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ கடைசி நிமிஷத்தில் நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக சாரீ, ஒரு புது சாரீ பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்டாக செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிங் ஃப்ளவர், இது மாதிரி நம்ம நிறைய டெக்கரேட்டிவ் ஃப்ளவர்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம பூஜைக்கு வந்து கணக்கு கிடையாது. நம்ம நல்லா டெக்கரேட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தீபம் வேணாலும் ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கலர் லைட்ஸ் கூட செட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைனலாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டெக்கரேட் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கலசம் தயார் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மாவுடைய முகம் ரெடியாக இருக்குது. முகம் இருந்தால் முகத்தை வச்சு நம்ம கலசம் ரெடி பண்ணலாம். இல்லைன்னா நம்ம நார்மலாக வந்து தேங்காய் வச்சே கூட நம்ம கலசம் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக மாங்கல்யம் வந்து தேவைப்படும். மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு எல்லாத்தையும் மஞ்சள் கயிறு புதுசாக கோர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒவ்வொரு முறைப்படி பார்த்திங்கன்னா மாங்கல்யம் வந்து கோர்க்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு பொட்டு மாங்கல்யம் வந்து கோர்ப்போம். அதனால் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி கோர்த்துருப்பேன். ஒவ்வொருத்தவங்க அவங்களுடைய வகையறாக்கு ஏற்ற மாதிரி மாங்கல்யம் கோர்த்து அம்மனுக்கு வந்து சாத்தலாம். வரலட்சுமி பூஜைக்கு பார்த்திங்கன்னா மாங்கல்யங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த மாங்கல்யம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாங்கல்யத்தை அதிகரிக்கப்படுத்துறதுக்காக நம்ம வீட்டுக்கு அழைச்சி மாங்கல்யம் எல்லாம் கட்டி அதுக்கப்புறம் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கலசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முறைப்படி கலசம் செய்வாங்க. கலசத்தில் பார்த்திங்கன்னா தண்ணீர் ஊற்றி கலசம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. கங்கா தீர்த்தம் இதெல்லாம் வச்சு அந்த தீர்த்தத்தை ஊற்றி கலசம் ரெடி பண்ணுவாங்க. சிலர் பச்சரிசியெல்லாம் நிரப்பி அதெல்லாம் கலசம் வந்து ரெடி பண்ணுவாங்க. என்னோட முறைப்படி பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சரிசி நிரப்பி தான் வந்து கலசம் ரெடி பண்ணுவேன். கங்கா தீர்த்தம்லாம் ஊற்றி நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்ம அந்த கலசத்தை பிரிக்கும் பொழுது அந்த தீர்த்தத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அந்த தீர்த்தத்தை பார்த்திங்கன்னா நம்ம வீடு, நம்ம தொழில் செய்கிற ஸ்தாபனம், இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் தெளிச்சுட்டு மிச்சம் இருக்க தீர்த்தத்தை ஒரு பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் வெள்ளி செவ்வாய்களில் பூஜை செய்கிறோமோ அந்த மாதிரி நேரங்களில் வீடு ஃபுல்லாக வந்து தெளிக்கிறது ரொம்ப சகல சௌபாக்கியத்தை கொடுக்கும். பச்சரிசி போட்டு நம்ம கலசம் தயார் பண்ணும் பொழுது அந்த பச்சரிசி என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த பச்சரிசியை பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடேரியன் ஃபுட் செய்கிறதுக்காக நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். பொங்கல், வெண்பொங்கல் இது மாதிரி செய்கிறதுக்கு அந்த அரிசியை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கலசத்தில் பச்சரிசி தான் நிரப்பியிருக்கேன். நம்ம குலதெய்வ செம்பு இருந்தால் அந்த மாதிரி கலசத்தில் கூட நம்ம பண்ணலாம். இல்லை இதுக்குன்னே ஒரு புது கலசம் கூட வாங்கி தயார் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு முக்கியமாக சேர்க்கணும். ஏன்னா முப்பெரும் தேவியருடைய வாசம் செய்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு. அந்த வெற்றிலை பாக்கு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மாங்கல்ய பாக்கத்தை கொடுக்கக்கூடிய நம்ம மஞ்சள் கிழங்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதோல கருகமணி. நம்ம குலதெய்வத்தை வேண்டி நம்ம காதோல கருகமணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், இது மாதிரியான மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் இதில் சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள் வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தங்க நாணயம், வெள்ளி நாணயம் இருக்கிறவங்க சேர்க்கலாம். இல்லாதவங்க நம்ம நார்மலாக உபயோகிக்கிற காயின் பார்த்தீங்கன்னா சில்லறை காயின்களை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லட்சுமி கடாட்சமான பொருட்கள். இந்த பொருட்கள் சேர்க்கறனால சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு பெருகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எலுமிச்சம்பழம் சேர்க்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம், கோமதி நதிக்கரையிலிருந்து பெறப்படுற இந்த கோமதி சக்கரம் பார்த்தீங்கன்னா நம்ம கலசத்தில் சேர்க்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பூக்கள் கூட சேர்த்துக்கலாம்.
இது மாதிரியான மங்களகரமான பொருட்கள் எல்லாம் சேர்த்து நம்ம கலசம் ரெடி பண்ணுறப்ப அந்த கலசத்தில் அம்மனுடைய அருள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த கலசத்தில் அம்மனே வந்து இறங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாக ஐதீகமும் இருக்குது. பச்சரிசி நிரப்பும் போதே மஞ்சள் குங்குமம் இட்டு எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா இப்போ நிறைவாக நம்ம சேர்த்தாச்சு. இந்த பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம தேங்காயில் பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து தடவி வச்சுக்கணும். ஏன்னா மங்களகரமான பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள். அந்த தேங்காயில் மஞ்சள் தடவுறனால நம்மளுக்கு அந்த மங்களத்தன்மை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலையை வந்து சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வைக்கலாம். இல்லை வேப்பிலை, மா இலை, இது மாதிரியான பொருட்கள், இது எல்லாம் மங்களகரமான பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தடவிய தேங்காயை பார்த்திங்கன்னா அதன் மேலே வைக்கணும். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளி சொம்பு, அதுக்கப்புறம் பித்தளை சொம்பு, அதுக்கப்புறம் காசி பானை, இது மாதிரியான பொருட்களில் வந்து நம்ம கலசம் தயார் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சில்வர்
சில்வர் சொம்பில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கலசம் தயார் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கலசம் தயார் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு கோர்த்து நம்ம மாங்கல்யம் வந்து கட்டணும் கலசத்தில். இப்போ லட்சுமி கடாட்சமான எல்லா பொருட்களும் சேர்த்து கலசத்தை தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. கலசம்லாம் தயார் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேங்காயில் ஏற்கனவே மஞ்சள் எல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கேன். அந்த மஞ்சளில் பார்த்திங்கன்னா நம்ம குங்கும திலகம் இடணும். நம்ம பெருமாள் லட்சுமி தாயார் இருவரையும் நம்ம சேர்த்து தான் வணங்குறோம். அதனால் லட்சுமி தாயார் வந்தால் கூடவே பெருமாளும் வந்துடுவார். அதனால் அவங்க இரண்டு பேரையும் நம்ம குறிக்கிற விதத்தில் பார்த்திங்கன்னா குங்கும திலகமிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். லட்சுமி தாயார் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும், சகல சௌபாக்கியமும் இருக்கும். அதே மாதிரி தான் அவங்க இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா வளமும் நலமும் நிறைஞ்சிருக்கும். இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கலசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலசத்தை நீங்கள் அப்படியே கூட வச்சு வழிபடலாம். இந்த கலச செம்பு பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் மனையில் அமர்த்தி நம்ம அப்படியே வழிபடலாம். இல்லைன்னா நீங்கள் புடவை சாற்றி முகம் இருந்தால் முகம் வச்சு நீங்கள் வழிபட ஆரம்பிக்கலாம். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், போன வருடம் வரலட்சுமி விரதத்தப்போ பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் தான் சாரீ எல்லாம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்தாங்க. அதே மங்களத்தன்மை கொடுக்குற மாதிரி இந்த வருடம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் மங்களகரமாக பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் நிற சாரீ தான் வந்து அம்மாவுக்கு அணிவிக்க போகிறேன். இந்த மாதிரி புடவை அணிவிக்கும் பொழுது நம்ம புது புடவை வாங்கி தான் அம்மனுக்கு சாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புடவை அம்மனுக்கு அணிவிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த புடவை நம்ம எடுத்து கட்டிக்கலாம். ஆனால் அடுத்த தடவை அடுத்த வருடம் நம்ம பூஜை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதே மாதிரி புது புடவை வாங்கி தான் அம்மனுக்கு சாற்றி நம்ம வழிபடுறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடிப்பெல்லாம் எடுத்து சாரீ ட்ராப்பெல்லாம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சது எனக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து இந்த சாரீ ட்ராப்பெல்லாம் வந்து பண்ண வரும். நம்மளுக்கு வியர் பண்ணுறப்போ ஓகே சரியாக வரும். ஆனால் அம்மன் சிலைகளுக்கு இது மாதிரிலாம் போடுறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகப்படியாக பழக்கம் இருக்காது. அதனால் எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவோ அழகாக நம்ம வந்து செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நிறக்க அம்மாவுக்கு அழகாக புடவை வந்து கட்டி விடுறதுக்கு நான் ட்ரை பண்ணி எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் தேடி அம்மன் அலங்காரத்துக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் அம்மன் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கான முக்கியமான திங்ஸ் இதெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா கை கால் வந்து சில இதில் செட் பண்ணி வாங்கலாம், இல்லைன்னா ஃபுல்லாக செட் பண்ணியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. நான் பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே வந்து வாங்கிட்டேன். அதனால் நம்ம கலசம் தயார் பண்ணும்பொழுது சாரியெல்லாம் வியர் பண்ணிவிட்டு நம்ம அந்த கை கால் எல்லாம் செட் பண்ணி வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து டெக்கரேட் வேலையெல்லாம் முடித்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா அம்மனுடைய அலங்காரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இந்த மாதிரி வச்சு வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா முகம் முகம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில், அதுக்கப்புறம் நிறைய மாடல்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைன்லேயோ இல்லை நார்மல் ஸ்டோர்லேயோ நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் பார்த்திங்கன்னா தங்கமயிலில் தான் வாங்கியிருந்தேன். இந்த அம்மன் முகம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த அம்மன் முகம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம். இது பார்த்திங்கன்னா பியூர் வெள்ளி. வரலட்சுமி விரதத்துக்காகவே ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா பிரியப்பட்டு வாங்கினது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ பார்த்திங்கன்னா அம்மனுடைய முகம் பிடிச்சி ரொம்ப ரசித்து நான் வாங்கினேன். ஃபைனலாக எங்கள் வீட்டு மகாலட்சுமி ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டு மகாலட்சுமி எப்படி இருக்காங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அம்மன் பேஸில் இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட்டிவ் பண்ணனா இருந்தால் பண்ணலாம். ஆனால் நான் எனக்கு சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. ஆனால் கூந்தல் அலங்காரத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் ஒரு சடை அலங்காரம் பண்ணுறதுக்கான ஒரு திங்ஸ் மட்டும் வாங்கி அம்மாவுக்கு அழகாக வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மனை பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் மனையில் அம்மாவை அமர வைக்கிறதுக்கான இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைக்கு மேலே ஒரு வாழை இலை விரிச்சிட்டு அந்த வாழை இலையில் பச்சரிசியும் நவதானியமும் பரப்பி அதன் மேலே அம்மாவை அமர வைக்கணும். நான் போன வருடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நவதானியத்துலேயே அம்மாவை அலங்கரித்து அமர வச்சேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் மஞ்சள் குங்குமம் இட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்கரிச்சிட்டு அதன் மேலே அம்மாவை அலங்கரிக்கிறதுக்காக இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொருத்தவங்களுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம நம்ம அம்மன் அலங்காரம் பண்ணுறது சரி, இந்த மாதிரி மேடையில் அம்மாவை அமர வைக்கிறது, இல்லை அதுக்குன்னே வந்து தனி மேடை வாங்கி அதில் வந்து நீங்கள் செட் பண்ணி வைப்பீங்க. நானும் அதே மாதிரி ஒரு மேடையில் அம்மாவுக்கு வாழை இலை விரித்து இந்த மாதிரி அரிசி பச்சரிசி போட்டு அதில் வந்து அமர வைக்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் மங்களகரத்தை தரக்கூடிய கோலம், கோலமை பார்த்தீங்களா நம்ம வாசல்லெல்லாம் கோலம் மங்களகரமாக போட்டதுக்கப்புறம் அம்மாவை அமர வச்சு அங்கே தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே அழைக்கணும். வாசலில் கோலம் போடாமல் அம்மாவை அழைக்கக்கூடாது. அதனால் வாசலில் பார்த்திங்கன்னா மங்களகரமாக கோலம்லாம் போட ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலைவாசலில் கோலம் போடணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மெயின் என்ட்ரன்ஸ் அங்கேயும் நம்ம கோலம் போடணும். துளசி மாடம் வச்சுருந்தா அங்கே கோலம் போடணும். ஏன்னா பெருமாளுக்கு உரிய பொருட்களான இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கோலம் போடுறது ரொம்ப அவசியம். அதனால் துளசி மாடத்தில் கண்டிப்பாக வந்து கோலம் போட்டே ஆகணும். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம முன் என்ட்ரன்ஸ் இது பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ பிளேஸு. இங்கேப்பா அம்மாவை அமர வைக்க போகிறோம். அதனால் இந்த இடத்துல கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல அம்மாவை அமர வச்சுட்டு நம்ம தீபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடணும்.
நம்ம இந்த இடத்துல இருந்து அம்மாவை அழைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப மங்களகரமாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம எல்லாரும் இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வராங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் போய் அவங்கள அழைச்சாதான் அது உண்மையான அழைப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதையும் அதே தான். நம்ம வீட்டில் யாரெல்லாம் இருக்கோமோ எல்லாரும் வந்து பூஜைக்கு ரெடியாகி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அழைச்சிருக்க சுமங்கலி பெண்கள் யாராக இருந்தாலும் எல்லாரும் வந்து அந்த இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அழைப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் அழைப்போம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிடுறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா அம்மாவை அழைக்கிறதுக்கு நம்மளும் ரெடி ஆகணும்ல. அதனால் நான் போய் புடவை மாற்றிட்டு வந்துட்டேன். ஏன்னா புடவையில் அழைக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போய் சாரீ மாற்றிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா கற்பூர ஆரத்தியெல்லாம் எடுத்தாச்சு. அம்மனை வீட்டுக்கு அழைக்கும் போது பார்த்திங்கன்னா அம்மனுடைய பாடல்கள் பாடிக்கிட்டே நம்ம அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப நல்லது. நான் பார்த்திங்கன்னா லட்சுமி பாடல் வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சேன்.
அப்புறம் video
ரொம்ப ரொம்ப வந்து மனசுக்கு நிறைவாக இருந்தது.
eighty ninety forty forty three forty five forty seven forty nine fifty fifty three fifty four fifty six fifty eight. அப்படியே அப்படியே காமிக்கவா?
துளசி மாடம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா கற்பூர தீபாரதனை காமிச்சதுக்கப்புறம் குழந்தைங்களும் வந்து தீபாரதனை காமிச்சாங்க. வியாழக்கிழமை அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறது அன்றைக்கி ரொம்ப நல்ல நேரமாக இருந்தனால நாங்கள் ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா அம்மாவை வீட்டுக்கு அழைச்சோம். ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க லட்சுமி வாரா என் இல்லமே அப்படிங்கிற பாடல் தான் ஒலிக்க அம்மாவை வீட்டுக்கு அழைச்சேன். ரொம்ப ரொம்ப மனதுக்கு நிறைவாக இருந்தது. நம்ம ஒவ்வொரு வருடம் பார்த்திங்கன்னா பூஜையை பண்ணும் பொழுது அந்த பூஜையை சரியாக நிறைவேற்றணும், நல்லபடியாக பண்ணணும் அப்படிங்கிற மனசில் நிறைய வந்து எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தில் தான் நான் பார்த்திங்கன்னா பூஜையை சிறப்பாக வந்து நடத்த ஆரம்பித்தேன். இப்போ அழகாக வரலட்சுமி அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்கள மனையில் அமர வைக்க போகிறேன். மனையில் அமர வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வரலட்சுமி தாயே நிரந்தரமாக எங்கள் வீட்டில் வாசம் செய்யுங்க, நிரந்தரமாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு நீங்கள் கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் எப்போவும் எண்ண ஓட்டங்களை எந்த இடத்துலையும் விலக்க விடாமல் அந்த மாதிரி உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் அம்மாவை அமர வைக்கணும். அடுத்ததாக லட்சுமி குபேரர் தீபம் பார்த்திங்கன்னா அம்மன் பக்கத்தில் ஏற்றி வச்சுருந்தேன். அம்மனை கொண்டு வந்து அமர வச்சதுக்கப்புறம் தீபத்தையும் கொண்டு வந்து அம்மன் முன்னாடி ஏற்றி வச்சாச்சு.
அம்மன் அழைப்பு பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் நான் இந்த மாதிரி முறையில் தான் அம்மன் அழைப்பு பண்ணியிருந்தேன். கலசமெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் முகம் வைக்கிறது, அதுக்கப்புறம் அம்மாவை அழகாக அலங்கரித்து குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு அம்மாவை சிறப்பாக அழைச்சி அமர வச்சது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணது தான். இப்போ தான் அம்மனுக்கு ஒரு உயிரோட்டத்தை நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ அம்மன் அலங்காரம் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு தேவையான எல்லா ஜுவல்ஸும் நம்ம வந்து போட்டு விடலாம். நம்மளால் முடிஞ்சது, நம்மளால் எந்த நகைகள் போட முடியுமோ நம்ம போடலாம். தங்கத்தால் போடலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஃபேன்சி ஐட்டமான ஜுவல்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி ஜுவல்ஸ் கூட நீங்கள் அம்மாவுக்கு அணிவிக்கலாம். இந்த வரலட்சுமி விரதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளவு தீபம் வேணாலும் ஏற்றி வைக்கலாம், எவ்வளோ டெக்கரேட்டிவ் ஐட்டம் வேணாலும் வைக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செலப்ரேஷனான ஃபெஸ்டிவல் தான் இந்த வரலட்சுமி விரதம். அடுத்ததாக நம்ம வீடு தேடி வந்த வரலட்சுமி தேவிக்கு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வளையல் வந்து இப்போ நான் அணிவிச்சிட்ருக்கேன். எந்த கலரில் சாரீ வந்து போட்டிருக்காங்களோ அதே கலரில் தான் இப்போ நான் வளையல் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் வளையல் வந்து போட்டு விட்டுட்ருக்கேன். வளையல் போட்டதுக்கப்புறம் தான் இன்னும் எனக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ நம்ம ஜுவல்ஸி எல்லாம் போட்டுட்டோம், வளையல் எல்லாம் போட்டுட்டோம், எல்லாம் ஓகே. ஆனால் முக்கியமானது பார்த்திங்கன்னா மாங்கல்யம் தான். இந்த மாங்கல்யத்தை நம்ம வீட்டில் அம்மாவை அமர வச்சதுக்கப்புறம் பக்கத்தில் பெருமாள் சிலை இருந்துச்சுன்னா அந்த பெருமாள் சிலையை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிலையின் மேலே வச்சு இந்த மாங்கல்யத்தை அம்மாவோட கழுத்தில் வந்து கட்டுறது அம்மாவுடைய சக்தியை வந்து இன்னும் அதிகரிக்க செய்யும். மாங்கல்யத்தை தொட்டு நம்ம அணிவிக்கும் பொழுது லட்சுமி சரஸ்வர நாமம் இது மாதிரியான முக்கிய பாடல்கள் வந்து பாடிக்கிட்டே, அதுக்கப்புறம் லட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மாதிரி பாடல்கள் பாடிக்கிட்டே நம்ம மாங்கல்யத்தை அம்மாவுக்கு கட்டலாம். இப்போ மாங்கல்யம் அணிவிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக ஒரு அம்மனே வந்து அமர்ந்து ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த தருணம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே மெய் சிலிர்க்கிற தருணமாக இருந்தது. பார்க்குற உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக மாலை, அதுக்கப்புறம் பூக்கள், இது மாதிரியான பொருட்கள் எல்லாம் போட்டு அம்மாவுக்கு நல்லா அலங்காரமெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் வந்து வைக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம அம்மன் அழைப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெய்வேத்தியமாவது வைக்கிறது ரொம்ப அவசியம். நம்ம பால் பாயாசம், பொங்கல் இல்லை வெண்பொங்கல் இது மாதிரியான நம்ம நெய்வேத்தியம் வந்து பண்ணி வைக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பாயாசம் தான் வச்சேன். நெய்வேத்தியம்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம மனப்பூர்வமாக அம்மனை வேண்டி இந்த வீட்லேயே நீங்கள் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூஜைகள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தாச்சு. குழந்தைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அம்மன் அழைப்புக்கான பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டணும். அதனால் கற்பூர ஆரத்தி, அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டுறது எல்லாமே காட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
சிறப்பான முறையில் பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் குழந்தைங்க முத கொண்டு எல்லாரும் பார்த்திங்கன்னா தீபம்லாம் காமிச்சு பூஜையெல்லாம் சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அம்மனை பூஜை செய்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறையில் அழகாக வீட்டுக்கு அழைச்சி அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நெய்வேத்தியம் படைச்சு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுறது தான் ரொம்ப சிறப்பான ஒரு அழைப்பு.
ஓம் விஷ்ணு பக்தை தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத்.
அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் சிறப்பாக முடித்ததுக்கப்புறம் நான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து திலகம் விட்டேன். குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் இன்னுமே பிரகாசமாக அழகாக அம்மன் வந்து காட்சி தந்தாங்க. இப்போ வியாழக்கிழமை பூஜைக்கான வேலைகள் எல்லாமே வந்து கரெக்டாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் முக்கியமாக வரலட்சுமி நோம்புக்கான விரதத்தை நம்ம பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். அன்னைக்கு பண்ண வேண்டிய நெய்வேத்தியம் எல்லாமே கரெக்டான முறையில் பண்ணணும் அப்படின்றது அடுத்து மைண்டில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம என்ன மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம் தேங்காய் முக்கியமாக வைக்கணும். ஏன்னா அடுத்த நாள் நம்ம தேங்காய் உடைப்போம். அதனால் அதெல்லாம் வச்சதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் வச்சுட்டேன். அப்புறம் வர்ற சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவையான ப்ளவுஸ் பீட் எல்லாத்தையும் வச்சுட்டு வளையல் முக்கியமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக அம்மன் அழைப்பிற்கு நம்ம வீட்டுக்கு அம்மனை அழைச்சிருப்போம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெத்தலையில் சூடம் எல்லாம் ஏற்றி நம்ம அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா திருஷ்டி கரைக்கிறது ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நம்ம மூணு முறை பார்த்திங்கன்னா திருஷ்டி எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாசலில் ஊற்றிட்டு நம்ம எப்பயும் போல் லைட் மட்டும் ஆஃப் பண்ணாமல் எரிய விட்டுட்டு நம்ம தூங்க போயிடலாம். இந்த மாதிரி வரலட்சுமி அம்மா நம்ம வீட்டில் எத்தனை நாட்கள் இருக்கிறாங்களோ அத்தனை நாட்களும் இந்த மாதிரி திருஷ்டி கரைக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ அழகாக அம்மனுடைய அலங்காரம், அதுக்கப்புறம் அம்மனுடைய அழைப்பு, கலசம் ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. வியாழக்கிழமை இந்த மாதிரி முறையில் தான் அம்மனை வீட்டுக்கு அழைச்சி நம்ம வீட்டில் பூஜை பண்ணணும். அடுத்ததாக வரலட்சுமி விரதத்துக்கு கரெக்டாக நம்ம என்ன மாதிரி நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணணும், எப்படி பூஜை செய்யணும், அப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு என்ன மாதிரி தாம்பூலம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போகிறனால வரலட்சுமி விரதத்தன்று என்ன மாதிரி பூஜைகள் நான் பண்ணேன், என்ன நெய்வேத்தியம் பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அம்மன் அழைப்பு கலசம் ரெடி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் my sweet mom vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி தாயாருடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.